இன்னைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தலைச்சன்னு ரெண்டாம் நீத்து மட்டும் தான் மாடு எடுத்திருந்தோம். மார்க்கெட் ஆகட்டும் ஃபார்ம் ஆகட்டும் நமக்கு கேரண்டி தான் முக்கியம். தெளிவாக மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். குவாலிட்டியில் நம்மளுது எப்பயுமே காம்ப்ரமைஸ் கிடையாதுங்கண்ணா. நல்ல குவாலிட்டியாக செலெக்ஷன் பண்ணி நாலு காம்பு தரவா செக் பண்ணி கஸ்டமருக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு மாடுமே கண்ணு மாடுங்கண்ணா. இது காலையில் கண்ணு போட்டுச்சு, இது கண்ணு போட்டு மூணு நாள் ஆச்சுங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்த்து ஒரு ஐம்பது லிட்டர் பக்காவாக வருங்கண்ணா.
ஆ
திருவண்ணாமலை கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
நம்மளுக்கு மாடு நம்ம சொல்கிற விலையில எடுத்து கொடுக்குறாரு, கம்மி பட்ஜெட்டில்.
காலைல ஃபுல்லாக மாடு பார்த்துட்டு பிடிச்ச மாடு வாங்கி கொடுத்துட்டாரு. நம்ம சொ- சொன்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு.
வீடியோவில் பார்த்ததை விட அண்ணன் நேரில் ரொம்ப சிறப்பாகவே ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக ஒரு நல்ல thanks அண்ணனுக்கு.
ஆ
ரெண்டு வாரம் இருந்து தள்ளி வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணி இன்னைக்கு வந்து நல்ல முறையாக ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேண்ணா. எத்தனை லிட்டர் கறவை மாதிரி வாங்கினீங்கண்ணா?
பத்து பத்து கறவைன்னு சொல்லியிருக்காரு.
வேலைக்கு பத்து.
ஆமாம்.
சிந்தாமணினா குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, நம்ம செலெக்ஷன் பண்ணுறது தான் குவாலிட்டி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ தீபாவளி முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சிந்தாமணி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க, நல்லா இருக்கண்ணா.
எப்படிண்ணா இருக்கீங்க? தீபாவளிலாம் எப்படி போச்சு?
நல்லா போச்சுங்கண்ணா.
நல்லா போச்சு.
நல்லா போச்சு.
ஓகேண்ணா. ஸோ சிந்தாமணி சந்தைக்கு இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஸோ ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லா கஸ்டமர் இப்போ ஃப்ரீயாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடுகளை வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
ஸோ ஃபுல்லாகவே இல்லை, அந்த லைன் ஃபுல்லாகவே மாடு கட்டியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
எப்படி போச்சுண்ணா இன்னைக்கு?
அந்த கஸ்டமருக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
அதே தான்.
எப்பயுமே நம்ம சொல்கிறது தான்.
ஆ சரி, எந்தெந்த ஊர்லேருந்து வந்தாங்கண்ணா?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர், அப்புறம் ஆந்திரா குப்பம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலூர், இன்னைக்கு நாலஞ்சு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ சரி,
திருவண்ணாமலை எல்லா கஸ்டமரும் வந்திருக்காங்க. வந்த கஸ்டமருக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா,
ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவே செலெக்ஷன் இருந்தது.
கண்டிப்பாங்கண்ணா,
கறவையில் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் கேரண்டி சொல்லி எடுத்திருந்தீங்க.
கண்டிப்பாக தெளிவாக கேட்டு எடுத்திருந்தோம்.
ஆ
இன்னைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தலைச்சன்னு ரெண்டாம் நீத்து மட்டும் தான் மாடு எடுத்திருந்தோம்.
ஆ
நல்ல குவாலிட்டியாக மாடு எடுத்திருக்குன்னா இன்னைக்கு மாடு ஓரளவுக்கு வந்திருந்தது.
ஆ
கஸ்டமர்கிட்ட கேரண்டி சொல்லி இன்னைக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
கேரண்டி சொல்லிட்டீங்க.
மார்க்கெட் ஆகட்டும் ஃபார்ம் ஆகட்டும் நமக்கு கேரண்டி தான் முக்கியம்.
ஆ ஆ
தெளிவாக மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். பால் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் முன்ன பின்ன இருந்தாலும் காம்புக்கு நாலு காம்பு கேரண்டி வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆ கேரண்டி.
ஆமாங்க, மாடு தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ தெளிவாக பார்த்து எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, ம் கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ ஓகேண்ணா. ஸோ இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம மாடுகள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எப்படி நம்ம மாடுகளை பார்த்துலாமா, கஸ்டமரை பார்க்கலாமா?
அண்ணா ஃபஸ்ட்டு மாடுகளை பார்த்துலாங்கண்ணா.
ஆ ஆ கஸ்டமர்கிட்ட பேசலாமா?
ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு மாடாக பார்க்கலாங்கண்ணா. அடுத்துக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட பேசிடலாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
ம் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ
topquality யான மாடுங்கண்ணா. மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
சரி.
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் டைம் இருக்குன்னா கறவை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் வருங்கண்ணா.
டுவெண்ட்டி ஃபைவ்.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக வரும்.
ஆ பிரீடில்.
நல்ல பிரீடில் மாடு எடுத்து கொடுத்துருக்கு. ஆமாங்கண்ணா.
ஆ
அடுத்து பார்க்கலாங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
சரி.
இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் இருபத்தி ரெண்டு லிட்டர் பக்காவாக வருங்க. இது ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
பதினஞ்சு நாள்.
ஆமாங்கண்ணா.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கண்ணு மாடுங்கண்ணா.
கண்ணு மாடு.
ஆமாங்கண்ணா. பொட்டக்கன் போட்டிருக்குங்கண்ணா.
ஆ ஸோ வாங்கினதுல இது நான் கவனித்தேன், பெரிய மடி செட்டு.
ரெண்டாம் நீத்து ஆறு பல்லு. ஆமாங்கண்ணா. பெரிய மாடுங்கண்ணா.
ஆ ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு. ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக வருங்கண்ணா.
ஆ
மாட்டுக்காரர் ஒரு முப்பது முப்பத்தஞ்சுலாம் சொன்னாங்க.
ஆ நான் பார்க்கும்போது அவர் முப்பது சொல்லியிருந்தார் கேரண்டி.
ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு அவ்வளோ கறக்காது. ஒரு இருபத்தஞ்சு குறை முப்பது நாற்பதே சொல்லியிருந்தாரு. ஆனால் அவ்வளோ கறக்காது.
ஆ
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி சொல்லி எடுத்துருக்கு. ஆமாம், கண்டிப்பாக வரும்.
கேரண்டி இருபத்தஞ்சு. ஓகே.
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஜோடியாக எடுத்ததுங்கண்ணா.
ஆ தலைச்சனு.
ரெண்டுமே தலைச்சங்கடாரி, ஹெவி சைஸு, மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஆ சரி.
ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது டு ஐம்பது லிட்டர் பக்காவாக கறக்கும்.
குறையாதாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஆ
ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஓ, இப்போ போடுற மாதிரி இருக்கேண்ணா?
ஆனால் இல்லைண்ணா, இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது.
ஆ போடாது.
இன்னும் இப்போ கண்ணு போடாது. ஆமாங்கண்ணா. நல்ல மடி செட்டு.
அப்போ இன்னும் பெருசாக இருக்குமோ?
ஆ நல்ல மடி செட்டு வருங்கண்ணா.
ஆ
தலைச்சன்லேயே மாடு ரெண்டு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பக்காவாக கறக்கும்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது சென மாடுங்கண்ணா. ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
ஆ
இது கண்ணு மாடுன்னு நினச்சிக்காதீங்க, இது சென மாடு.
ஆ சென மாடு.
ஆமாங்கண்ணா.
ஆ பஞ்சாப் ரேட்டு மாதிரி இருக்கேண்ணா?
மடி செட்டு பாருங்க, ஆறு பல்லுங்கண்ணா. கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியான மாடு. ஒரு முப்பது லிட்டர் கறக்கும்ண்ணா, தாராளமாக கறக்கும்.
ஆ சரி.
ஃபார்ம் டைப் போகிறவங்க ஃபார்ம் டைப்புக்காக தான் எடுத்திருக்கு.
ஆ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மூணாவது கண்ணுங்கண்ணா.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக வரும்.
ம்
இது ஒரு மூணாவது கண்ணு. பல்லு நல்லா இருந்துச்சுங்கன்னா மாடு நல்லா குவாலிட்டியாக இருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைமில் எடுத்திருக்கு.
சரி.
இது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் குறையில்லாமல் கறக்கும். இது பார்த்தீங்கன்னா பல்லே போடலைங்கண்ணா அந்த கிடாரி.
பல்லே போடலண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஆ
பல்லு போடலன்னா மில்க் டீத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
பல்லு போடாத கிடாரி. தலைச்சன்லேயே ஒரு பதினெட்டு டு இருபது கறக்கும்.
இருபது.
நல்ல குவாலிட்டியான மாடு.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
ஆ ஆ சரி.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கறக்கும். இது ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நாலு பல்லுங்கண்ணா.
ஆ ஓகே.
தலைச்சங்கடேரி. நாலு பல்லு எவ்வளோ ஹைட் வெயிட்டாக இருக்குது பாருங்க மாடு.
ஓ
நல்ல குவாலிட்டியான மாடு, ஜெகஜாண்டிக்கான மாடு,
ஆ இன்னைக்கு என்ன செலெக்ஷன் எல்லாமே ஒரு குவாலிட்டி.
நல்ல பிராண்டு, நல்ல குவாலிட்டி. குவாலிட்டியில் நம்மளுது எப்பயுமே காம்ப்ரமைஸ் கிடையாதுங்கண்ணா.
ஆ
நல்ல குவாலிட்டியாக செலெக்ஷன் பண்ணி நாலு காம்பு தரவா செக் பண்ணி கஸ்டமருக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்கேண்ணா. தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடேரி ஜெர்மன் பிரீடுங்கண்ணா.
ஆ
ரெண்டு பல்லு ஜெர்மன் பிரீடு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா.
ஒரு மாதம்.
ஆமாங்கண்ணா.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்கு ஹெச்எஃப் மிக்சிங்னா இதுவும் ரெண்டு பல்லு தலைச்சங்கடேரி தான்.
ஆ சரி.
இது ஒரு இருபது லிட்டர் கறக்கும்.
கறக்கும்.
ஆமாங்க.
ஓகே.
இது ஆறு பல்லு ரெண்டா நீத்து. இது இருபது லிட்டர் கறக்கும்.
சரி.
எல்லாமே ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் டைம்ல எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தலைச்சங்கடேரிங்கண்ணா. ஹெவி சைஸான மாடு.
ஆ
தலைச்சன்லேயே ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும். நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்கண்ணா. இது நாலு பல்லு தாங்கண்ணா. இது தலைச்சங்கடேரி தான்.
ஓ ஓகேண்ணா.
இது மடி செட்டு பாருங்க இந்த அளவுக்கு இருக்குன்னு.
ஓகேண்ணா.
ம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ சரி.
இது ரெண்டா நீத்து மாடு. இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு இருபத்தஞ்சு வருங்கண்ணா. இது ரெண்டு ஜோடி எடுத்து ரெண்டுமே ரெண்டா நீத்து மாடுங்கண்ணா.
இருபத்தஞ்சு. ஒரே கஸ்டமர்கிட்ட எடுத்தீங்க.
ஒரே கஸ்டமர் இருந்து எடுத்து ரெண்டுமே ரெண்டா நீத்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் பக்காவாக வரும் ஒரு நாளைக்கு.
ஓகே.
நான் சொல்றது எல்லாமே ஒரு நாளைக்குங்கண்ணா.
ஆ
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குன்னா ஹெச்எஃப் ரெண்டா நீத்து மாடு வாங்கணும்னு தான் கண்ணு போட்டுச்சுங்கண்ணா.
ஆ சரி.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக கறக்கும். நல்ல மடி செட்டு சீம்பாலுங்கண்ணா. இப்போ காலையில தான் கண்ணு போட்டிருக்கு.
போட்டிருக்கு.
வாங்கினதுக்கு அப்புறம் தான் கண்ணு போட்டுச்சு. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ரெண்டு மாடுமே கண்ணு மாடுங்கண்ணா. இது காலையில கண்ணு போட்டுச்சு. இது கண்ணு போட்டு மூணு நாள் ஆச்சுங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்த்து ஒரு ஐம்பது லிட்டர் பக்காவாக வருங்கண்ணா.
பக்கா வரும்.
ஒரு ஆல் பிளாக் ஒன்று, இது ஹெச்எஃப் கிராஸ் ஒன்று.
ஆ
திருவண்ணாமலை கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்குண்ணா.
ஆ ஐம்பது வருமாண்ணா?
ரெண்டு திருவண்ணாமலை போகுதுண்ணா. ஆனால் கண்டிப்பாக ஐம்பது வரும்.
ஆ ஆ
கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் வரும். சும்மா கறக்காது ஐம்பது.
அதுக்கு தகுந்த கரெக்டாக ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக கறக்கும்.
வாங்கி போய் கரெக்டாக வந்துடாது.
அது வைக்கிபிள் போட்டு தண்ணி வச்சா வராது.
வைக்க போட்டால் வராது. ஆ
அதுக்கு தகுந்த மெயின்டெனன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக கறக்கும்.
ஃபார்ம் டைப் தான் இதெல்லாம்.
ஃபார்ம் டைப் தான் கேட்டிருக்காங்கன்னா நல்ல கறவை கொடுக்க மாடு, நல்ல கறவையில தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணா, ஆகாது.
ஃபெயிலியர் ஆகாது. ம் அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஆல் பிளாக்குங்கண்ணா.
அடுத்துண்ணா? சரி.
தலைச்சன் ஒன்று, ரெண்டாம் நீத்து ஒன்று, ரெண்டு சேர்ந்து ஆவரேஜாக ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஆ முப்பத்தஞ்சு.
ரெண்டு மாடு சேர்ந்து முப்பத்தஞ்சு வரும்.
ஆ ஓகே.
ஷார்ட் பீரியட்னால அவ்வளோதான் கறக்குங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது தலைச்சம் கிடையாதுங்கண்ணா.
ஆ
இது ரெண்டு ஜோடியாக தான் எடுத்தேன். இது ஒரு நாலு பல்லு, இதுவும் நாலு பல்லு.
ஆ
ரெண்டு ஆவரேஜாக ஒரு பதினெட்டு பதினெட்டு கறக்குங்கண்ணா.
பதினெட்டு பதினெட்டு.
ஒம்பது ஒம்பது பதினெட்டு கறக்கும்.
ஆ
ஒரு மாடு ஒன்று பதினெட்டு, ரெண்டு மாடு வந்து தலைச்சம் கிடையாதுங்க.
சரி.
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் தலைச்சன் தானா.
ஆ
நாலு பல்லு தலைச்சன். இது கண்ணு போட்டுச்சுங்க, வாங்கும் போது கண்ணு போட்டுச்சுங்க.
ஆ
இது ஒரு இருபது கறக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெர்சிலே டாப் குவாலிட்டியான ஜெர்சி.
ஆ
இன்னைக்கு எடுத்ததுல ஹெச்எஃப்ல ஒரே ஒரு ஜெர்சி தான் எடுத்துருக்கோம்னா ரெண்டு பல்லு ஜெர்சி, நல்லா topquality.
ஆ
தலைச்சன்லேயே ஒரு பதினெட்டு கறக்கும், நல்ல குவாலிட்டியான ஜெர்சி.
பதினெட்டு. ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மூணாவது கண்ணுங்கண்ணா.
ஆ
இது கண்ணு போட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் தாண்டி கறக்கும்.
ஆ
இது கொஞ்சம் மாடு பல்லு நல்லா இருந்தது, கண்டிஷன் ஓரளவுக்கு நல்லா இருந்தனால மூணாவது கண்ணு எடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மாடு தலைச்சங்கடேரிங்கண்ணா, நாலு பல்லு.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும், ஒரு பதினெட்டு லிட்டர் பால் வருங்கண்ணா.
பதினெட்டு.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா மாடலையும் காட்டிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ
ஓவராலாக எல்லா மாட்டையும் பார்த்தலாம்னா இப்போ கஸ்டமர் இருக்காங்க, கஸ்டமர்கிட்ட ஒன் பை ஒன்னாக பேசிடலாம்.
ஆ கஸ்டமர்கிட்ட பேசிடலாம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஃபுல்லாகவே கஸ்டமராண்ணா?
இது எல்லாமே கஸ்டமர் தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ம் ஃபர்ஸ்ட் திருவண்ணாமலை கஸ்டமர்னா ஒரு எட்டு மாடு எடுத்திருக்காங்க.
ஃபஸ்ட்டு எங்கே எங்கேருந்து ஆரம்பிக்கலாண்ணா? ஆ ஆ ஆ ம் அண்ணா வணக்கண்ணா.
கஸ்டமர் இங்கே தான் இருக்காங்க, கஸ்டமர்கிட்ட பேசுவோம்.
ஆ வணக்கண்ணா.
ஸோ எட்டு மாடு எடுத்துருக்கா சொல்லியிருந்தாரு.
ஆமாம், எட்டு மாடு எடுத்துருக்கோம்.
ஸோ திருவண்ணாமலை எங்கேருந்து வரீங்க?
திருவண்ணாமலேருந்து கீழ்பண்ணாத்தூர்லேருந்து வரோண்ணா.
கீழ்பண்ண
கீழ்பண்ணாத்தூர்.
கீழ்பண்ணாத்தூர் ஒன்றியம் நாரியமங்கலம் கிராமத்துலேருந்து வரணுண்ணா.
ஆ வரீங்க.
ஆமாண்ணா.
ஸோ அண்ணன் நம்ம பார்த்து எட்டு மாடாக எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
சொல்லுண்ணா, எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம், சந்தையோட அனுபவம்?
ஆ அனுபவம் நல்லா இருந்ததுண்ணா.
ஆ ஆ
நம்ம கேட்டபடியே எடுத்து கொடுத்தாரு. நாங்கள் அவர் ஒரு கான்ட்ராக்ட் இப்போ தான் பண்ணோம்.
ஆ
ஆனால் அவர் வந்து வீடியோ வந்து ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம்.
ஒரு வருஷமா பார்க்குறீங்க.
ஒரு வருஷமாக பார்த்துன்னு இருக்கோம்.
என்னென்ன பிடிக்கும் அவர்கிட்ட?
அவர்கிட்ட அவர் நம்மளுக்கு மாடு நம்ம சொல்கிற விலையில எடுத்து கொடுக்காரு, கம்மி பட்ஜெட்டில்.
ஆ
அதால் வந்து நம்ம என்ன நம்மளுக்கு ஏற்ற கிளைமேட்டுக்கு தகுந்தது எடுத்து கொடுக்குறாரு மாடு. அவர்
எடுத்து கொடுக்குறாரு. சரிங்கண்ணா. சார் நீங்கள் சொல்லுங்கண்ணா, ரொம்ப நேரமாக பேசணும் பேசணுன்ட்டு இருந்தீங்க.
இல்லைண்ணா, அண்ணனை நாங்கள் எல்லாருமே ஒரு வருஷமா பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்கள்லாம் ஒரே ஃபேமிலியா?
உங்க எல்லாமே திருவண்ணாமலை தான், எல்லாம் ஒரே ஃபேமிலி தான்.
எல்லாருமே நாங்கள் திருவண்ணாமலை தான், எல்லாருமே மாமா மச்சான்.
ஆ
திருவண்ணாமலை பக்கத்தில் கீழ்பண்ணாத்தூர் தான்.
ஓகே
அப்படியே கலந்து வாங்கியிருக்கோம் மாடு.
ஓகே.
ஆ அண் ஆமாம்மா, நாலு பேர் சேர்ந்து வாங்கியிருக்கோம்.
இப்போ நாலு பேர் சேர்ந்து வாங்கியிருக்கீங்களாண்ணா? உங்களுக்கு எத்தனை மாடு?
ஆமாம், எனக்கு வந்து ரெண்டு மாடு, அவர் வந்து அஞ்சு மாடு, இவருக்கு ரெண்டு மாடு வாங்கியிருக்காரு.
ஆ
இவருக்கு அஞ்சு.
ஆ
அண்ணன் என்னன்னா அண்ணன் சொல்றாரு பால் அந்த லிட்டருக்கு வந்துடும்.
ஆ
இருபத்தஞ்சு லிட்டருனா ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு அவ்வளோதான், மற்றபடி குறையாது குறையாது.
குறையாது. ஓகேண்ணா. இப்போ எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணா சந்தைக்கு?
ஆ நாங்கள் வந்து ஒரு காலையில் ஒரு மூணு மணிக்கே வந்துட்டோம்.
மூணு மணிக்கு வந்துட்டீங்க.
மூணு மணிக்கே வந்துட்டோம்.
ஆ
அண்ணன் ஃபோன் வச்ச உடனே உடனே வந்துட்டார்.
ஆ
உடனே வந்து கால் நை காலைல ஃபுல்லாக மாடு பார்த்துட்டு பிடிச்ச மாடு வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆ
நம்ம சொ சொன்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு அண்ணன், வாங்கி கொடுத்துட்டாரு.
வாங்கி கொடுத்துட்டாரு. திருப்தி.
திருப்தி, எல்லாருக்கும் திருப்தி எங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. உங்களுக்கு சொல்லுண்ணா, எப்படி இருந்துச்சு?
அவர் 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 பிரபா பிரபா பேசு பிரபா.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்ல அனுபவம்ண்ணா.
ஏன்னா மூணு பேர் சேர்ந்து, ஒரு நாலு பேர் சேர்ந்து பிரிச்ச மாதிரி வாங்கிருக்கீங்க. நீங்கள் மூணு மாடு சொல்லியிருந்தாங்க, அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு.
ஓ, நீங்கள் தான் அஞ்சு.
ஆமாம், ஃபார்ம் டைப்பு. ஆமாம், இல்லை ஃபார்ம் டைப்பு தானே போகுது.
ஓகே. ஆ ஆ
நம்ம நம்ம கேட்ட கரவல்ல அண்ணன் பார்த்து வாங்கி கொடுத்துருக்காருண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஸோ ஆல்மோஸ்ட் ஒன் இயராக தெரியுமா அவரு?
ஆ, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக அண்ணன் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ, ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறாங்க. ஆ
இன்றைக்கி தான் வந்து அண்ணனை மீட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது எங்களுக்கு.
ஓகே.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட, வீடியோவில் பார்த்ததை விட அண்ணன் நேரில் ரொம்ப சிறப்பாகவே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக ஒரு நல்ல thanks அண்ணனுக்கு.
ஆ
ரொம்ப நன்றி.
நம்ம கேட்ட கரவலில் பண்ணி கொடுத்துருக்காரு. கேட்ட விலையிலையும் பண்ணி கொடுத்துருக்காரு, கேட்ட கரவல்லையும் பண்ணி கொடுத்துருக்காரு.
கேட்ட கரவில்ல. ஆ
அது வந்து ரெண்டு கண்ணு மாடு எடுத்திருக்கோம்.
ஆ சரிங்க.
இருக்கிறதுலே டாப் குவாலிட்டிங்க. அதான்
நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு கண்ணு மாடு ஒரு ஐம்பது லிட்டர் கறக்கும்னு சொல்லி, அது அண்ணன் தான் எடுத்திருக்காருண்ணா.
ஆமாம் ஆமாம். ஆ
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே. அப்படி இந்த ரெண்டு மாடு மட்டும் ஓட்டுங்களா அப்படி?
ரெண்டு மாடு பார்த்துலாங்கண்ணா.
ஆ
இந்த ரெண்டு தான் ஓட்டுங்க. ஆ ரெண்டு மாடு நீங்கள் பிடிங்க, அப்படியே அப்படியே பிடிங்க. ஆ இப்படி இப்படி போயிரு, இப்படி போயிரு.
ஜோடியா பிடிச்சி ஓட்டி மாடு,
அண்ணா பிடிங்க, அவட்ட நீங்கள் பிடிங்கண்ணா.
ஜோடியா ஓட்டி மாடா.
ஆ வாங்க, நீங்கள் வாங்க.
தனியாக பார்க்கும்போது வேற மாதிரி தெரியுது மாடு.
மாட்டுக்குள்ளே பார்க்கும்போது மாடு தெரியாதுங்கண்ணா உங்களுக்கு.
ஆ மாடு ஒன்றா பார்க்கும்போது பத்தோட பதினொன்னா தெரிஞ்சுது.
தனியாக பார்க்கும்போது பாருங்க, ரெண்டுமே ஹெவி சைஸு. நான் சொல்கிறத விட கஸ்டமர் சொல்லியிருந்தாரு, அவங்க அஞ்சு மாட்டில் ரெண்டு மாடு டாப் குவாலிட்டியான மாடு, ரெண்டு தாராளமாக ஐம்பது கறக்கும்.
ஆ ஆ ஐம்பது.
கஸ்டமர்கிட்டே பேசுங்க அண்ணா. வேணாம்
ஆ சொல்லுண்ணா, சொல்லுங்க. இப்போ ஒரு ஐம்பது லிட்டர் மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு. ஓகே, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுன்றத முன்னாடியே சொல்லியிருந்தார் மாடை பற்றி சொல்லும் போது.
ஃபார்ம் டைப்பில் கேட்டிருந்தோம், அதுக்கேற்ற மாதிரி அண்ணன் பார்த்து கொடுத்துருக்காரு.
ஆ உங்கள் மெயின்டெனன்ஸ்லாம் எப்படின்னா இருக்கும் இதுக்கு?
நம்ம மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப்புன்ற போது எல்லாம் காமன் தான்.
இப்போ மாடு வாங்க வாங்கிட்டீங்க இன்னைக்கு, இதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படிங்க?
கண்டிப்பாண்ணா.
ஆ
கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு நாற்பது மாடு இருக்குது.
ஆ
இதுக்கப்புறம் ஒரு இன்னும் நாற்பது மாடு வாங்கலாம்னு ஒரு ஐடியாவில் வந்தோம்.
சரி.
ஃபார்ம் டைப் பண்ணும் போது நம்மளுக்கு வந்து நல்ல ஃபீடு கிடைக்கும் நம்மக்கிட்ட.
ஆ சரி,
நார்மலாக வந்து மேய்ச்சலில் விட்டு பண்ணுறதை விட ஃபார்ம் டைப்பில் பண்ணும்போது கறவலும் சேர்ந்து கிடைக்கும் நமக்கு.
கண்டிப்பா. இப்போ நாற்பது மாடு இருக்கு ஆல்ரெடி, எல்லாமே ஹெச்எஃப் மேலே எப்படி?
ஆமாம், எல்லாமே ஹெச்எஃப் தானா?
ஹெச்எஃப் தான்.
ஹெச்எஃப் மட்டும்தான்.
டைரெக்டாக பால் வந்து எப்படிங்க கொடுக்குறீங்களா இல்லை
சொசைட்டிக்கு நம்ம நான் நம்மள கம்பெனி டைரெக்டாக சேல் பண்ணோம்.
டைரெக்டாக கொடுக்குறீங்க?
டைரெக்டாக வாங்கலாம்.
சரிங்க சரிங்க. ஸோ இப்போ நாற்பது மாடு இருக்குன்றப்போ ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நாற்பது மாடு வந்து பிஸ்னஸாக பண்ணணும்னா எப்படிங்க இன்கம் வைஸ் எப்படி இருக்குங்க? இப்போ பண்ணணும் அப்படின்னா நல்ல இன்கம் இருக்கு,
நல்ல இன்கம் தான், நல்ல இன்கம் தான், நல்ல இன்கம். நல்லா மெயின்டைன் பண்ணி மாட்டை வந்து நம்ம இது பண்ணாமல் பார்த்தோம்னா நல்ல லாபம், லாபகரமாக கொண்டு போயிடலாம்.
லாபகரமானது தான். பால் பண்ண நஷ்டம் அடைய வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பாக கிடையாது.
ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருக்கணும்.
மெயின்டெனன்ஸ் இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே, எந்த அளவுக்கு செலக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோமோ அதே மாதிரி கஸ்டமரும் மெயின்டைன் பண்ணுமாண்ணா?
காசு போட்டு வாங்குறது பிரச்சனை.
நான் நம்மளால வர வர கஸ்டமருக்கு திருப்திகரமாக மாடு செலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுக்குறோன்னா, காசு போட்டு வாங்கிட்டு போகிற பொருளை வந்து அவங்க கரெக்டாக வீண் பண்ணாமல் கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக கறக்கும்.
ஆ சரிண்ணா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி குறையாத ஒரு ஐம்பது.
எப்பயுமே நம்மளது குவாலிட்டி குறையாது.
ஆ
மாடு அஞ்சு மாட்டில் வந்து ஒரு ரெண்டு மாடு ஹெவி சைஸ்னா ரெண்டுமே ஐம்பது லிட்டர் பக்காவாக கறக்கணும்.
ஆ ஆ கருப்பு சட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாடு நல்லா ஆ
அந்த மாதிரி கறக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். நல்ல குவாலிட்டியான மாடுண்ணா. குவாலிட்டிக்கோசரம் தான் இங்கே வரதுங்க.
ஆ ஃபெயிலியர் ஆகாது.
மாடு வந்து ஃபெயிலியர் ஆகாது. ஆமாம், அந்த அளவுக்கு பார்த்து எடுக்கணும்.
ஓகே.
மார்க்கெட்டு எல்லாமே நல்லது வரும்னு சொல்ல முடியாது, எல்லாமே கெட்டது வரும்னு சொல்ல முடியாது.
ஆ
நம்ம பார்த்து எடுக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம்.
ஓ, செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்கு.
செலக்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குண்ணா.
ஆ நல்ல பொருளாக செலக்ட் பண்ணிட்டோம்னா அஞ்சு பத்து கணக்கு வச்சுக்கலாம்.
எல்லாமே தெளிவாக செலக்ட் பண்ணி, ஆமாங்க, செலக்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு தான் நம்ம இருக்கோம். கண்டிப்பாங்க.
ஆ
நம்மளாம் ஒரு அஞ்சாறு கண்ணுக்கு வச்சுக்கிற மாதிரி தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
ஆமாங்க, பார்த்தலாங்கண்ணா.
அடுத்த கஸ்டமர் பார்த்துலாமா?
அடுத்த கஸ்டமர் வந்து குப்பத்துலேருந்து வந்திருந்தாங்க.
ஆ ஆந்திரா குப்பமாண்ணா?
ரெண்டு மாடு எடுத்திருக்காரு அண்ணன். ஆந்திரா குப்பண்ணா.
ஓகே.
அண்ணன்ட்ட பேசுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
சொல்லுண்ணா, எந்தெந்த மாடுண்ணா?
நம்ம இந்த ரெண்டு மாடு எடுத்துருக்குண்ணா.
ஆ ஆ ஓகே
ஒன்று நாலு பல்லு, ஒன்று ரெண்டு பல்லு. ஒன்று வந்து ரெண்டு நாள் ஆச்சு கன்று போட்டு ரெண்டு நாள்.
சரி.
ஒன்று வந்து ஒரு அஞ்சு நாள் கன்று போடுறதுக்கு அஞ்சு நாள் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அண்ணனை நம்பி நம்ம அண்ணனை வந்து ஒரு ஆறு மாசமாக ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஆறு மாசமாக அந்த வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணி இப்போ ரெண்டு வாரமாக வர முடியாது. இந்த வாரம் வந்து மன திருப்தி நம்ம மாடு எடுத்து.
இப்போ ஃபெஸ்டிவல்லாம் வந்தாலும் தள்ளி போட்டீங்க.
ஆமாம், அதுக்குனால இந்த ரெண்டு வாரமாக வர முடியல.
ஆ ஆ
ரெண்டு வாரம் இந்த தள்ளி வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணி இன்னைக்கு வந்து நல்ல முறையாக ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேண்ணா. எத்தனை கார எத்தனை லிட்டர் கார மாதிரி வாங்கினீங்கண்ணா?
பத்து பத்து கறவைன்னு சொல்லியிருக்காரு.
வேலைக்கு பத்து.
ஆமாண்ணா,
ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
ஒரு ஒம்பது ஒம்பது பதினெட்டு லிட்டர் குறையில்லாமல் கறக்கணும்.
பதினெட்டு.
ஆமாங்கண்ணா.
ஆ
ஏன்னா தலைச்சங்கடாரினால இருபது சொல்ல முடியாது.
ஆ
ஓரளவுக்கு ஷார்ட் ப்ரீடாக ஒரு மாடு ஹெவியில் எடுத்திருக்கு, ஓரளவுக்கு ஷார்ட் ப்ரீடாக தான் எடுத்திருக்கோம்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பதினெட்டு இல்லைங்காம கறக்கும் அவங்க கிளைமேட்டுக்கு.
ஆ கறக்கும். இந்த மாடு அப்படியே முன்னாடி ஓட்டுங்கண்ணா.
ஆ அப்படிங்க.
ஸோ இதுவும் குவாலிட்டி குறையாத மாதிரி தான் இருக்குண்ணா.
நான் ரெண்டுமே குவாலிட்டி குறையாதுண்ணா, எப்பயுமே குவாலிட்டி குறையாதுண்ணா. நம்மளுது சிந்தாமணினால அப்படி இல்லைன்னா நம்ம செலெக்ஷன் பண்ணுறது அப்படி.
ஸோ சிந்தாமணினாலே அதெல்லாம்ண்ணா. ஆ ஓ,
சிந்தாமணி மார்க்கெட்னா மட்டும் குவாலிட்டி, எல்லா மாடும் குவாலிட்டின்னு நம்ம சொல்ல முடியாது.
இந்த பதில் புதுசாக இருக்குண்ணா.
ஆனா கண்டிப்பாண்ணா சிந்தாமணினா குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
இந்த பதில் புதுசாக இருக்கு. வழக்கமாக சிந்தாமணினா குவாலிட்டியாக இருக்குன்னுவாங்க.
நம்ம செலெக்ஷன் பண்ணுறது தான் குவாலிட்டி.
அது சிந்தாமணிலே ஓட்ட உடச்சல் வரும்.
எல்லாமே வருங்க, நம்ம பார்த்து செலெக்ஷன் பண்ணுறதுல தான் இருக்கு.
ஆ ஸோ நம்ம குவாலிட்டி எப்படி இருக்கு, இது ஆகுமா ஆகாதா, கறவை வருமா வராதா நம்ம தெரிஞ்சு பண்ணுறதா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாண்ணா. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக. ரெண்டு பல் ஒன்று, நாலு பல் ஒன்றுண்ணா.
ஆ ஓகே.
ரெண்டுமே தலைச்சன்லேயே எடுத்து கொடுத்துருக்கு. ம்,
ஸோ இப்போ இன்னும் மாடு வந்து நல்லாவே இருக்கு.
நல்ல குவாலிட்டியான மாடு, அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஆ எப்படிண்ணா?
ரொம்ப மன திருப்தி தானா.
திருப்தி தான்.
ஆமாம், நம்ம எப்படி எதிர்பார்த்தாங்களோ அந்த மாதிரி மாடு கிடைச்சிருக்கு.
ஆ ஆ கிடச்சிருக்கு.
ஆ, ஹாப்பி தான், சந்தோஷமாக தான் போகிறோம்.
ஹாப்பி தான், சந்தோஷமா போறீங்க. ஓகே, நன்றிண்ணா.
ஆ சரி.
நன்றி.
அடுத்த கஸ்டமர் பார்த்துலாமா?
பார்த்தலாங்கண்ணா. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் கஸ்டமருங்கண்ணா, ரெண்டு மாடு எடுத்திருக்காங்க.
ஆ அண்ணா வணக்கம்.
அண்ணன்ட்ட பேசு.
வணக்கண்ணா.
ஸோ ரெண்டு மாடு வேலூருக்கு போகுது.
சரி, மயிலேருந்து.
வேலூர்னாலே வெயிலுன்றது தெரியும். அதை மீறி வந்து ஃபார்ம் டைப்பில் அண்ணனுக்கு பார்த்து ஹெச்எஃப்ல எடுத்துருக்கீங்க. சொல்லுண்ணா, எந்த அளவுக்கு ஃபார்ம் ரெடி பண்ணியிருக்கீங்கண்ணா?
அது வீடு சொந்த யூஸு தான்.
ஆ சொசைட்டிக்கு.
சொசைட்டி தனியார் பாலில் கௌதம் அண்ணன் நம்பிக்கையாக வந்து எடுத்துக்கிறோம்.
ஓகே, நம்பிக்கையாக எடுத்துரு. எந்த அளவுக்கு நம்பிக்கையை காப்பாற்றினாரு?
புரியுது.
எந்த அளவுக்கு நம்பிக்கையை காப்பாற்றினாருண்ணா?
நம்பிக்கை, அவர் நம்பிக்கைனால மாடு வாங்கிக்கிறோம்.
ஆ நல்லாவே இருக்கு.
நல்லா.
சொல்லுண்ணா, நீங்கள் அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா உங்களுக்கு பேக் பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக கேட்டிருந்தாங்க. வேலூருக்கு நம்ம ரெகுலராக மாடு போயிட்டு தான் இருக்கு.
ஆ
அவங்க ஏரியா தகுந்த மாதிரி பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக எடுத்து கொடுத்துருக்கேன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு தலைச்சன் ஒன்று, ரெண்டா நீத்து ஒன்று மாடு எடுத்து கொடுத்துருக்கலாம்.
ஆ
நல்லா மடி செட்டு, மடி செட்டு பாருங்க, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ ஆ
ரெண்டுமே ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாள் டைம்ல மாடு எடுத்து கொடுத்துருக்கலாம்.
சரிங்கண்ணா.
நல்லா பை லூஸ் இருக்கு, இங்க பாருங்க.
ஆ
எல்லாமே ஒரு பாஞ்சு நாள் ஆகும்.
ஆ பதினஞ்சு நாள் ஆகும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் ஆகணும். ஆமாங்கண்ணா.
இது ஆவரேஜ் எவ்வளோண்ணா வரும்?
அண்ணா அது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கறக்கும்.
ஆ
இது ஒரு பதினெட்டு கறக்கும். ரெண்டு மாடு நாற்பது லிட்டர் பக்கவாக கறக்கும்.
நாற்பது லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா, திருப்தியாண்ணா? திருப்தி. ஓகே, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.
ஓகே, அடுத்து எந்த ஊர்ண்ணா?
நான் அடுத்த கஸ்டமர் இதுவும் வேலூர் கஸ்டமர் தாங்கண்ணா.
வேலூர்.
போன வாரம் வந்திருந்தாங்க, சாம்பிளுக்கு ஒரு மாடு வாங்கியிருந்தாங்க.
போன வாரமாண்ணா?
ஆமாங்கண்ணா, ஒரு மாடு வாங்கி கொடுத்துருந்த ஹெச்எஃப்ல தான்.
ஆ ஆ
அது க- கண்ணு போட்டு ஒரு இருபது லிட்டர் கறக்குது.
ஆ
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடாக எடுத்திருக்காங்க.
ஆ
ஆமாம், கஸ்டமர் இருக்காங்க, பேசுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஹெச்எஃப்ல வாங்கி கொடுத்தா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ லாஸ்ட் வீக் வர முடியல. எப்படி இருந்துச்சு லாஸ்ட் வீக் செலெக்ஷனு?
ஆ நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்தது.
சாம்பிளுக்காக ஒன்று வாங்கிட்டு இருந்தோம்.
எப்படிண்ணா?
சாம்பிளுக்காக ஒரு மாடு வாங்கிட்டு போனோம்.
சரி, மறுபடியும் வந்திருக்கீங்க.
நல்லா இருந்துச்சு. மறுபடியும் இந்த வாரம் வந்தோம்.
ஸோ போன வாரம் ஹெச்எஃப்ஆ வாங்கினீங்க, இந்த முறை பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒன்று ஹெச்எஃப்ல ஒன்று போயிருக்கீங்க. என்ன காரணம்ண்ணா?
இல்லை, ஜெர்சி ஒன்று எடுக்கணுன்ட்டு, ஜெர்சி இல்லை, அதனால் வீட்டுக்காக ஒன்று ஜெர்சி.
ஒரு ஆ வீட்டுக்காக ஒன்று எடுத்திருக்கீங்க. சொல்லுங்க, ரெண்டு மாடை பற்றி சொல்லுங்க. எத்தனை லிட்டர் கறவை மாதிரி கேட்டிருந்தீங்கண்ணா?
முப்பது லிட்டரில் கேட்டிருந்தோம்.
எப்படிண்ணா?
முப்பது லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டிருந்தோம்.
ரெண்டு சேர்ந்தா?
இல்லை இல்லை, ஒன்று ஹெச்எஃப், அது முப்பது லிட்டர் கறக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ சரி,
இது வந்து ஒரு இருபது லிட்டர் இருபது
இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி. ஸோ ரெண்டுமே எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
அண்ணா இது தலைச்சன் ரெண்டு பல்லு.
ஆ
அது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து. அது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக கறக்கணும்.
சரி. ஆ
இது ஒரு பதினெட்டு லிட்டர் பக்காவாக கறக்கணும். பிரீட் ஜெர்சினா ஜெர்சிலே டாப் குவாலிட்டியான ஜெர்சி.
ஆ ஆ ஆ
நல்லா மொட்டையில் அமைஞ்சிருக்கு, ரெண்டு பல்லு, நல்ல குவாலிட்டியான மாடுனா ரெண்டுமே சுழி சுத்தம். வேலூர் கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கு.
ஸோ ஃபேட்டுக்காண்டி ஜெர்சி ஜெர்சியில் போயிருக்காரு.
ஃபேக்ட்டுக்காக எடுத்துக்கிட்டு ஜெர்சியில் போயிருக்காரு. ஆமாம்,
ஓகேண்ணா. மொத்தம் எத்தனை மாடு பிளான் நம்ம ஃபார்மில்?
ஆல்ரெடி ஒரு அஞ்சு இருக்கு.
ஆ
இதோட சேர்த்து ஒரு எட்டு மாடு.
எட்டு மாடு. ஓகேண்ணா. திருப்தியாண்ணா? ரெண்டு வாரம் வந்திருக்கீங்க. ஸோ லாஸ்ட் வீக் திருப்தியாக இருந்ததால இந்த முறை வந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி பண்ணி கொடுத்தாருண்ணா?
ஆ நல்லா பண்ணி கொடுங்க.
நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஓகே, ஹாப்பியாக போகிறீங்க.
ஆ ஹாப்பி.
ஓகேண்ணா.
வாங்க ரெண்டு பேரும் வாங்க, கும்பிட்டு வாங்க. சாமி கடவுள் நம்முடைய கொடுக்குற முதல்ல பத்து லட்சம் முதல்ல வாங்க.
அண்ணா அடுத்து எந்த ஊர்ண்ணா?
அண்ணா அடுத்த சேலம் வாழப்பாடியிலேருந்து வந்திருக்காங்கண்ணா.
ஆ
ஒரே மாடு தான் எடு- எடுத்திருக்காரு தலைச்சங்கடாரியில்.
சரி சரிண்ணா.
கஸ்டமர் இருக்காங்க, பேசு.
ஒரே மாடு தானண்ணா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. என்ன பர்பஸ்க்காக வாங்கிருக்கீங்கண்ணா?
ஆ ஃபார்ம் யூஸுக்கு தாண்ணா.
ஃபார்மிஸ்
அப்புறம் அடுத்த வாரம் வரக்குள்ள இன்னும் ரெண்டு எடுக்கலான்னு இருக்கிறோங்கண்ணா.
எடுக்கலான் இருக்கீங்க.
ஆ இது ஸ்டார்டிங்ண்ணா. அண்ணன்கிட்ட தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஓகே, எத்தனை லிட்டர் மாதிரி கேட்டிருந்தீங்கண்ணா?
நாங்கள் இருபது கேட்டேங்கண்ணா.
ஆ
தலசன்லாம் அண்ணா இருபது வரும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ
ஆ அப்புறம் அடுத்த கண்ணுக்கு பார்த்தாங்கண்ணா தெரியும்.
சரிண்ணா. தலைச்சனிலே வந்திருக்காண்ணா?
தலைச்சன்லேயே நல்ல குவாலிட்டியான மாடுனா மொட்டையில் அமைஞ்சிருக்கு, நாலு பல்லு, ஒரு பதினெட்டு டு இருபது பக்காவாக கறக்கணும்.
ஆ பக்காவாக கறக்கும்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக வருவார்.
சரிங்க. அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டு மாடு கேட்டிருந்தாரு, இன்னைக்கு ஒரு மாடு போதும்னாரு.
ஆ
மறுபடியும் அடுத்த வாரம் மறுபடியும் வரனாரு. நம்ம வண்டியிலே வராங்க சேலத்துலேருந்து, நம்ம வண்டியிலே கூட்டிகிட்டு வந்துடுதுங்கண்ணா.
ஆ ஆ ம்
ஆஹ் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்து.
மாடு எடுத்துட்டீங்க.
ஆமாங்க
ஓகேண்ணா. வாழப்பாடியிலேருந்து வந்துக்கு திருப்தியாண்ணா?
ஆ திருப்தி தாண்ணா. ஆ ஆ திருப்தி.
திருப்தியாக பண்ணி கொடுத்தாரு. எவ்வளோ நல்லா தெரியும்ண்ணா?
ஆறு மாசமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் வீடியோ. அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபோனில் கான்டாக்ட் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ
அப்புறம் அண்ணன் ஃபார்முக்கும் போய் பார்த்துருந்தேன்.
ஆ சரி.
மாடு எல்லாம் நல்லா தானே. ஆ
ஸோ இங்கே தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணி வந்தீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகே, திருப்தி.
ஆ திருப்தி தான்.
நன்றிண்ணா. ஓகே கஸ்டமர்ண்ணா.
அண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனைக்கல்ண்ணா, ஒசூர் கிட்ட ஒரே மாடு எடுத்திருக்காங்க, கண்ணு மாடாக எடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ
கஸ்டமர் கறந்துட்டு இருக்காங்க, கஸ்டமர்கிட்ட பேசுங்க.
ஆ அண்ணா வணக்கம். ஸோ கறந்தே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்ணு போட எத்தனை நாள் ஆச்சுண்ணா? மூணு நாள் ஆச்சு. ஸோ எவ்வளோ கறவை சொல்லியிருக்காரு, எவ்வளோ கறந்துருக்கீங்கண்ணா? ஆ ஆ நல்லா இருக்கு.
மாடு நல்லா இருக்குது. தசைத்து ஆறு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, நல்லா இருக்கு.
மாடு நல்லா இருக்கு.
ஸோ இப்போ தான் கறக்குறீங்க. ஆ காமலா சார் எப்படிண்ணா இருக்கு கறக்க?
நல்லா இருக்கு, நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன கண்ணு போட்டிருக்கு?
பொட்டக்கண்ணு போட்டு
கொட்டை கண்ணு தான். ஓகேண்ணா. கண்ணுக்குட்டியே வந்து ஒரு நாலு மாசத்துல ஒரு ஒரு நல்ல வேல்யூ இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா.
ஓகே சரிண்ணா.
ம்
உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு?
நல்லா இருக்குதுண்ணா.
திருப்தியாண்ணா? திருப்தி தான்.
ஆ கறந்து பார்த்து எடுத்து போகிறோம்.
ஸோ கறந்தே பார்த்துட்டு இருக்கீங்க. ஆ ஆ ஆ
கண்ணு போட்டுருச்சு. கண்ணு மாடு தான் வாங்கலான்னு வந்தோம். சரி, கண்ணு மாடு இருந்தது, பிடிச்சிருந்தது, எடுத்தோம்.
ஓகேண்ணா. இன்னும் எத்தனை மாடு பிளான்ண்ணா?
இப்போ ஆல்ரெடி நாலு இருக்குது வீட்டில்.
ஆ
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். அண்ணா வீடு ஆறு மாதமாக பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே,
பார்த்துட்டு சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரும்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரலாம்.
ஆ
ஸோ அந்த அளவுக்கு தான் அவருடைய மாடு எடுத்து கொடுத்தது இருந்தது, சாட்டிஸ்ஃபையாக இருந்தது.
ஆ சாட்டிஸ்ஃபையாக இருக்கும்.
ஓகேண்ணா, அடுத்தடுத்து எதிர்பார்க்குறேன்.
அடுத்தடுத்து வரணும், வந்து எடுக்கணும்.
ஓகே,
எடுக்கலாம் தான் இருக்கும். அண்ணனை நம்பி தான் வந்திருக்கிறோம். அண்ணனோட.
நன்றிண்ணா.
அப்போ நாளைக்கு தான் எங்கள் அமுக்கெல்லாம்.
ஆனால் எல்லா மாடும் பார்த்துட்டோம். ஸோ லோட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டியாக லோட் பண்ணுற அன்றைக்கி.
கண்டிப்பாண்ணா.
ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு வண்டி அனுப்பிச்சிடுறீங்களா எப்படிண்ணா?
ஆமாங்கண்ணா. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாதிரி, ஒரு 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 ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆட் அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு வண்டி செட் பண்ணி விட்ருங்கண்ணா.
ஆ ஆ ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ நேரம் ஆகிறதால மாடு லோட் பண்ணிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அப்படியே கிளம்புறதுண்ணா.
கிளம்பலாங்கண்ணா.
ஓகேண்ணா, அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ஓகேண்ணா, அடுத்த வாரம் பார்க்கலாங்கண்ணா.
நன்றி.
நன்றி.